Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மணப்புரம் ஃபினான்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலாக இருக்குது. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி பன்னெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து அடிக்குவேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் நம்ம பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம், பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் வந்து தற்போதைய சூழலில் இந்த பியாண்ட் டாலரன்ஸ் போகிறதுங்கிறது தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குது. அதே சமயத்தில் இப்போ பிஇ வந்து இப்போ ஏழு புள்ளி ஒம்பது, அப்போ எட்டு வந்து டச் பண்ணிட்டு கொஞ்சம் கரெக்ஷனில் இருப்பான். இதை எட்டுலேருந்து பத்து, அதாவது இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் லெவல், அதாவது ஆனுவலைஸ்டு இபிஎஸ் லெவலில் தான் இவங்க போடுவாங்க. அதில் டிடிஎம் இபிஎஸ் லெவல் போடுறாங்களா தெரியல. அந்த லெவல்லேருந்து நம்ம தான் பார்க்கணும். ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வரணும் டிடிஎம் லெவலில். அப்போ தான் நமக்கு வந்து சரியாக வரும். ஸோ அப்போ எட்டுலேருந்து பத்து, பத்துலேருந்து பதினஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பதினாலு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பதினோரு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பாக்கி ரெண்டு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. Quarterly financial performances year on year, அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு நூற்றம்பது கோடி ரூபா ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் வந்து ஒரு ஏழு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு. அதனால ஆறு புள்ளி ஆறுங்கிற லெவல்லையே அந்த லெவலெல்லாம் உடைக்க மாட்டாமல் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எஃப்ஐ எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங் வந்து ஒன்று புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஹோல்டிங்கை புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐ கொஞ்சம் ஹோல்டிங்கை கூடவே ஏற்றி வச்சிருக்கிறாங்கிறது நம்மளால் புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கு இந்த குவார்ட்டருக்கு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம் பேஸ் பண்ணி இது என்னன்னா இரநூத்தி எழுபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ நான் வந்து நாலு குவார்ட்டருக்குமான டிடிஎம்மையும் நான் ஒர்க் பண்ணி நான் பார்த்துட்டேன். அப்படி ஒர்க் பண்ணி பார்த்ததோடைய ஃபிகரை நம்ம சார்ட்டில் நம்ம பார்ப்போம். அந்த ஃபிகரை தான் இப்போ நம்ம எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இவன் மிட் பாயிண்டான இரநூத்தி பத்தொம்போதுங்கிற லெவல்லையே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இரநூத்தி பத்தொம்போதை உடைச்சான்னா மேலே வந்து நமக்கு வந்து முந்நூற்றி ஐம்பதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவன் முந்நூற்றி ஐம்பதுனா அதுக்கு முன்னாடி முந்நூற்றி முப்பதுக்கும் நமக்கு வந்து ஒரு இது இருக்குது, பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இரநூத்தி ஒம்போதை உடைச்சான்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி ஐம்பத்தாறு டு முந்நூற்றி அறுபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உடச்சி அதிரி புதிரியாக மேலே ஏறினான்னாக்க நானூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றம்பது வரைக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஆனுவலைஸ்டா அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டார்கெட் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி இரநூத்தி பத்தொம்போது உடைச்சா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, First resistance level, second resistance level முந்நூற்றி நாலு, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இங்கே நடுவில் முந்நூற்றி முப்பது இருக்கும். அதுக்கப்புறம் ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி நாலுக்கா இருக்குது. சப்போஸ் இதை உடைக்காம அடுத்த இபிஎஸ் லெவல் வந்து சொதப்பிட்டா அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் எடுக்கிறான்னாக்க நூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் ஆகும், செகண்ட் சப்போர்ட் வந்து நூற்றி அறுபது செகண்ட் சப்போர்ட் ஆகும், தேர்ட் சப்போர்ட் சப்போர்ட் வந்து நூற்றி முப்பத்தி மூணாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபோர்த்து சப்போர்ட்டுக்கு வந்தான்னா தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மேலே இரநூத்தி பத்தொம்போது உடைச்சா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி ஐம்பத்தாறு டு முந்நூற்றி அறுபத்தி நாலு, அதுக்கு மேலே போனால் ஐநூறு வரைக்கும் சான்சஸ் இருக்குது. அது அப்புறம் இப்போதைக்கு நமக்கு இந்த குவார்ட்டருக்கு ரிசல்ட் வந்திருக்கிறத பேஸ் பண்ணி நம்ம இப்படி போட்டிருக்கிறோம். இப்போ இதே இது வந்து சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி எண்பத்தி ஏழு ஃபஸ்ட்டு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது. அதுக்கடுத்து செகண்ட் சப்போர்ட் பாயிண்ட் நூற்றி அறுபது, தேர்ட் சப்போர்ட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி மூணு அண்ட் ஃபோர்த்து சப்போர்ட் பாயிண்ட்டாக தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.